நாங்கெல்லாம் ஐபிஎல்ல மட்டும் இல்ல, இந்திய கிரிக்கெட் அணிலையும் கோடிகளை தான் அள்ளுவோம்னு இந்திய கிரிக்கெட் வீரர்களோட 2024ஆம் ஆண்டுக்கான சம்பள பட்டியல் வந்து வெளியாயிருக்கு. இந்த பட்டியல்ல ரோஹித் சர்மா, விராட் கோலி, பும்ரா, ஜடேஜாலாம் பாத்தீங்கன்னா A+ பிரிவுல அதிகபட்சமா 7 கோடியை சம்பளமா பெறாங்க. இவர்களுக்கு அடுத்தபடியா ஏ பிரிவுல பாத்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா, ரவிச்சந்திரன் அஸ்வின், முகமது சமி, முகமது சிராஜ், சுப்மன் கில், KL ராகுல்லாம் பாத்தீங்கன்னா 5 கோடி சம்பளமா பெறாங்க. இவர்களுக்கு அடுத்தபடியா பி பிரிவுல பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ், ரிஷப் பண்ட், குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், ஜெய்ஸ்வால் பாத்தீங்கன்னா அதிகபட்சமா 3 கோடி சம்பளமா பெறாங்க. இவர்களோட ஒரு ஆண்டு சம்பளம் 3 கோடி ரூபாய் ஆகும். இவர்களுக்கு அடுத்தபடியா சி பிரிவுல பாத்தீங்கன்னா ரிங்கு சிங், திலக் வர்மா, ருதுராஜ் கெய்க்வாட், சர்துல் தாகூர், சிவம் தூபே, ரவி பிஸ்னாய், ஜித்தேஷ், வாஷிங்டன், முகேஷ் குமார், சஞ்சு சாம்சன், ஹர்ஷித் சிங், பரத், பிரசித் கிருஷ்ணா, ஆவேஷ் கான், படிதர் இவங்க எல்லாமே சி பிரிவில் இடம்பெற்றிருக்காங்க. இவங்களோட சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கு 1 கோடி ஆகும். இந்த சம்பள தொகை பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்திற்கான சம்பளம் மட்டும்தான். இது இல்லாம போட்டி கட்டணம்னு அந்தந்த போட்டிக்கு தகுந்தாப்புல வந்து ஒவ்வொரு வீரர்களுக்கும் கொடுப்பாங்க. சமீபத்துல ரஞ்சி டீமுக்கு விளையாடாம ஐபிஎல் போட்டிக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இஷான் கிஷானும் ஸ்ரேயஸ் ஐயரும் பாத்தீங்கன்னா ஐபிஎல் போட்டிக்கு பயிற்சி மேற்கொண்டாங்க. இத பிசிசிஐ கண்டுபிடிச்சு பெரிய சர்ச்சையே ஏற்பட்டிருந்துச்சு. இதன் காரணமாக இந்த வருட சம்பள பட்டியலில் பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரோட பெயரும் வந்து இடம்பெறவில்லை. அடுத்த வருடம் வர்றாங்களான்னு தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த சம்பள பட்டியல்ல உங்களுக்கு பிடிச்ச வீரர்கள் யாரானு விட்டுருந்தா அவங்க பேரை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதோட இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிருங்க.